Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம என்ன பேச போறோம்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ என்ன சுச்சுவேஷன் போயிட்டு இருக்குன்னா, மல்லி விஜய் வீட்டுக்கு வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் விஜய் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. ஆனால் நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது முடியாதுங்க, அது நடக்காதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, மல்லியை கூப்பிட தான் நம்ம விஜய் வேக வேக வேகமாக நம்மளோட பாபு வீட்டுக்கு, மல்லி வீட்டுக்கு வந்தார். ஆனால் அங்கே நடந்தது வேற. இன்றைக்கி நிச்சயதார்த்தம். இது தெரியாமல் தான் நம்ம விஜய் வலையில தூக்கிட்டு நான் மல்லியை வலையில வச்சு கரெக்ட் பண்ணிடுவேன், சீப்பு வச்சு கல்யாணத்தை நிறுத்தலாம், வலையில வச்சு நிச்சயதார்த்தத்தை பண்ணாமல் போயிடலாம், கூப்பிட்டு வந்துடலாம் பிளான் பண்ணார். பட் அவர் இதில் நடக்கலை. கடைசியில் பார்த்தா அவரே வலையில் போய் கையில் மோதிரமாக போட்டு விட்டு நல்லா இருங்க, எங்கே இருந்தாலும் வாழ்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டாரு. இது எல்லாமே உங்களுக்கு போன வீடியோ அப்லோட் பண்ணிட்டு உங்களுக்கும் தெரியும். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகிட்ட தனியாக பத்து நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை கூப்பிட்றாரு. மல்லியும் வெளியே வராங்க, பேசிகிட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா, மல்லி ஒரே ஒரு உதவி எப்படி கேட்குறதுன்னு தெரில, எனக்கு வேறு வழி தெரில, கேட்கணும், ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கேன், இப்போ நீ இருக்கிற நிலைமையே இக்கட்டாக தான் இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, எனக்கு இந்த உதவி மட்டும் பண்ணுறியா அப்படின்னு நம்ம விஜய் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. கேட்டதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம மல்லி சொல்கிறாங்க, சரி சொல்லுங்கள் சார், உங்களுக்கு என்ன பண்ணணும், எனக்காக கல் நிச்சயதார்த்தம்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, உங்களுக்காக இது கூட பண்ண மாட்டேன்னா என்ன பண்ணணும் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு மல்லி கேட்க, அதுக்கு நம்ம விஜய் சொல்கிறாரு, இன்னொரு பத்து நாள் வெண்பாக்கு அம்மாவை நடிக்கிறியா, நீங்கள் வானா வரத்துக்கும் போனா போகிறதுக்கும் நான் என்ன நாய்க்குட்டியா, என்ன நினச்சி பேசினுக்கிறீங்க, இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஒரு எகத்தாளமாக காண்டில் கேட்க, உடனே விஜய் எனக்கு வேறு வழி தெரியல மல்லி, உன் நிலைமை பார்க்கும்போது எனக்கு கூப்பிடணும்னு தோணல, ஆனால் இப்போ நம்ம இருக்கிற நிலைமைக்கு உன்னால் மட்டும்தான் எனக்கு உதவி பண்ண முடியும், ஏன்னா அக்மார்க்டு கோல்டுன்னா அது நீ தான், இப்போதைக்கு வேறு வழி இல்லை, சர்டிஃபைடு மதர்னா நீ தான் இருக்க, ஒரே ஒரு பத்து நாளைக்கு மட்டும் அம்மாவை நடி, அதுக்குள்ளே நான் எதனா பண்ணி வெண்பாவை நான் மீட்டுக்கிறேன், இல்லைனா நிஷா அவளை வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவா, அதுக்கப்புறம் என் வாழ்க்கையை என்னை விட்டு போயிடும், போன முறை நீ தான் காப்பாற்றி கொடுத்த, இந்த முறை நீ தான் காப்பாற்றி கொடுக்கணும், ஏதாவது தயவு பண்ணி ஹெல்ப் பண்ணி மல்லியே அப்படின்னு கெஞ்சுறாரு, கதறாரு. ஆனால் நான் மல்லி சொல்லிடுறாங்க, முடியாது சார், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை நான் பார்த்துக்கணும், நிச்சயதார்த்தம் நல்லபடியாக பண்ணிட்டீங்களா, தட்டு மாற்றியாச்சுல, இதோட உங்கள் வேலை முடிஞ்சு நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரி சொல்லிடுறாருங்க. என்னங்க பண்ணுறது, மல்லியும் எவ்வளோ நாள் தான் பொறுத்துப்பாங்க சொல்லுங்கள். அவ்வளோ நாள் அவங்க தேடி தேடி வந்தாங்க, இவர் வேலைக்கு வேலைக்கு ஓடினார், இப்போ இவர் தேடி வந்தால் அவங்க வேலைக்கு ஓட தான் செய்வாங்க. கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணுன்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இப்போ இப்படி போயிட்டுருக்கு. நம்ம மல்லி என்ன பண்ண போகிறாங்க, விஜய்க்கு மனசிறங்கி உதவி பண்ணுவாரா, பண்ணுவாங்களா, வெண்பா குட்டியை மீட்டு கொடுப்பாங்களா, இல்லை நீ எக்கெடு கெட்டானா போடா அப்படின்னு சொல்லி தண்ணி தெளிச்சு விட்டுருவாங்களா, என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் subscribe, like and share, comment பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் நண்பர்களே, சீரியல் முடிஞ்சு இப்போ பர்சனலுக்கு போகலாம். என்னடான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இத்தனை நாள் எங்கள் பூச்செடியில் பூவே ஒழுங்காக வராதுங்க. பார்த்தீங்களா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி மருந்து வச்சோம், அடி உரம் வச்சுட்டு மருந்து அடிக்கலாம்னா மழை பெஞ்சிட்டுனா அடிக்க முடியல, அடி உரம் தான் வச்சோம். பார்த்தீங்களா, பூ அப்படியே முத்து முத்தாக குண்டு குண்டா குண்டு குண்டா அழகழகாக இருக்குது. ஸோ யாருக்காவது இந்த மருந்து டீட்டெயில் வேணும்னா உங்கள் அருகாமையில் உள்ள வேளாண் ஏதோ சொல்லுவாங்களே, என்னப்பா மருந்து அது? சரி, விவசாயத்தை பற்றி எங்கள் ஊரில் எதானே இருந்தால் அங்கே போயிட்டு கேளுங்க, எனக்கு சரியாக தெரியல, எங்கள் அப்பா சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சரி, thank you so much, tata, see, bye.